வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் ஷார்க் பாய்ஸ். இனி நம்ம சேனலை நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பெரிய கேர மீன்கள் பிடிக்கிறதுக்காக ரொம்ப ஆழ்கடலுக்கு போயிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதுக்கு முன்னாடியே கரைக்கடலில் வஞ்சர மீன்கள் தென்பட்டுச்சு. நம்ம நண்பருக்கு படகுல பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு நிறைய மீன் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மொதகண்ட மீன்களை வாங்கி வச்சுட்டு இப்போ நம்ம அந்த தூண்டிலுக்கு போக போகிறோம். அதுக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஈவினிங் டைம் போயிட்டு கரெக்டாக நைட்டில் ஒரு 1 மணிக்கு வீட்டுக்கு வருவோம். நம்ம கேரை, அந்த மயில் கோலா, அந்த ஏமங்கோலா, அந்த மாதிரி மீன்கள்லாம் பிடிக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவும் ஆழ்கடலுக்கு போவோம். ஆனால் இது பார்த்திங்கன்னா அதை விட கொஞ்சம் கம்மியான தூரத்துக்கு தான் போயிட்டு இந்த மீனை பிடிப்போம். ஆனால் அதை விட இந்த மீனில் வந்து கிடச்சிதுன்னா செம காசு கிடைக்குங்க. நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. முழுக்க முழுக்க அதிகபட்சமாக வஞ்சிர மீன் தான். இந்த வஞ்சிர மீனுக்காகவே நம்ம போகிறோம். இப்போ இருக்கிற சீசனில் வஞ்சர மீன் நல்ல ரேட்டு போகுது. இந்த நேரத்தில் இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ 3 மணி ஆகுது. அதாவது ஈவினிங் 3 மணி. இந்த டைமில் நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம போகிற இடத்துக்கு ஒரு 4-5 மணிக்கெலாம் போய் சேர்ந்துருவோம். இந்த 4-5 மணிக்கெலாம் போயிட்டு அந்த தூண்டிலில் இறை மீன்களை ஒவ்வொன்றா குத்தி போட்டுட்டு, அதாவது இதில் மொத்தமே பார்த்தீங்கன்னா 1000 தூண்டில் இருக்கும். அதில் நம்ம இறை குத்தி போட்டு மீன் பிடிப்போம். இப்போ நம்ம கடலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்ஜினை செக் பண்ணுறது எப்பவுமே வழக்கம். முன்னாடியெல்லாம் நம்ம லம்பாடி இன்ஜினை வச்சு நம்ம ஃபைபர் படகுல போவோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த யமஹா படகுலேயே, அதாவது சுசுகி படகுலேயே நம்ம போகிறோம். இந்த போட்டை பொறுத்த வரைக்கும் முன்னாடியே நம்ம இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி வச்சுருந்தா மட்டுமே அது நம்ம கரெக்டாக இருக்கும். ஏன்னா சப்போஸ் பார்த்திங்கன்னா அதை கடலில் தள்ளி விட்டு தான் நம்ம இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த டைமில் கொஞ்ச நாச்சும் அந்த இன்ஜின் வந்து ஸ்டார்ட் ஆகாமல் போயிடுச்சுன்னா நமக்கு உயிருக்கே உத்தரவாதம் இல்லைங்க. ஏன்னா திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அலையில் மாட்டி போட்டு கவுழ்றதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் முன்னாடியே எல்லாத்தையுமே ரெடி பண்ணி ஸ்டார்ட் பண்ணி நம்ம ரெடியாக வச்சிடணும். ஒரு சில நேரங்களில் இப்போ ஸ்டார்ட் ஆகிற இன்ஜின் கூட கரெக்டாக கடலில் போகும்போது ஸ்டார்ட் ஆகவே ஆகாது. அதுதாங்க இன்னும் ரொம்ப கஷ்டம். அதுபோல் நல்ல நேரத்தில் வந்து இன்ஜின் ஸ்டார்ட் ஆகாமல் அந்த டைமில் எவ்வளோ பேர் அடிபட்டுருக்காங்க பாருங்க. இல்லை, இப்போ நம்ம இந்த போட்டை தள்ளி விட்டுட்டு தான் திருப்பி இன்ஜினை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இன்றைக்கி கடல் கொஞ்சம் சீற்றமாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். பாருங்க இல்லை, பொதுவாகவே இந்த இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அடியில் ஸ்டார்ட் ஆகிருக்கணும். இப்போ ஒரு அடியில் ஸ்டார்ட் ஆகாதனால இப்போ நம்ம போட்டே வந்து கவுழ்றதுக்கு ஆகிற மாதிரி பாருங்கள். இந்த நேரத்தில் மட்டும் ஏதாவது ரொம்ப பெரிய அலையில் மாட்டுச்சுன்னு வச்சுங்களேன், போட்டு ஈஸியாக அப்படியே புரட்டி போட்டுரும். அப்புறம் நம்ம போட்டில் வச்சுருந்த எல்லா திங்ஸுமே எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். ஆனால் நல்லபடியாக பார்த்தா இன்ஜின் ஸ்டார்ட் ஆகிட்டு போயிட்டாங்க. ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன் சுத்தமாகவே ஸ்டார்ட் ஆகவே ஆகாது. இது போல் ஸ்டார்ட் ஆகாமல் அலைகளையே மாட்டி அப்படியே 2 டபுள் பெல்ட்டு அடித்து வரும் போட்டு.
போகிறது வேஸ்ட் ஆகிடும். நம்ம எடுத்துகிட்டு போன இறை மீன், சாப்பாடு, பெட்ரோலு, இன்ஜினு, போட்டு எல்லாமே உடஞ்சி போய் வேஸ்ட்டாயிரும். கடல் மட்டும் கொஞ்சம் அமைதியாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. இந்த மாதிரி சீசனில் மட்டும் ரொம்ப கஷ்டம். நல்ல வேளை நம்ம ஓரளவுக்கு இப்போ தப்பிச்சு நம்ம ஆழ்கடலுக்கு வந்தாச்சு.
தான் நமக்கு வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லைன் இறக்கிட்டே போயிட்டுருக்கோம். இந்த லைன் தூண்டில் ஒவ்வொரு தூண்டிலையுமே ஒவ்வொரு மீனாகவே குத்தி விட்டு போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1000 தூண்டில் இருக்குது. அது போல் 1000 மீன்களை வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த 1000 மீன்களில் ஒரு மீன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க 5 ரூபா. நார்மலாக வந்து 2 ரூபா 3 ரூபா போகிற இந்த மீன். இந்த வஞ்சிர தூண்டிலுக்கு நம்ம 5 ரூபா 6 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வருவோம். அதாவது கிட்டத்தட்ட இந்த ஒவ்வொரு தூண்டிலுமே மீன் வரலாலும் பரவாயில்ல, இந்த 1000 தூண்டில் அட்லீஸ்ட் ஒரு 10-20 தூண்டில் மீன் வந்தாலும் நம்மளுக்கு போதும். நம்ம கிட்டத்தட்ட இதுக்கு எவ்வளோ செலவு பண்ணி போகிறோம்னு வச்சிங்களேன், இந்த 5000 ரூபாய்க்கு மீன்கள் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5000 ரூபா பெட்ரோலே செலவாயிடும். மொத்தம் 10,000 ரூபா செலவு பண்ணி இதுக்கு போகிறோம். போட்டு லைன் தூண்டில் எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம தூண்டியில் ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கும்போது பார்த்தோன்னா என்னென்ன மீன்லாம் வருதுன்னு பாருங்கள். ஒரு சில நேரத்தில் வந்து 1000 தூண்டில் கட்டியும் ஒரு மீன் கூட வராமல் நின்றுடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தூண்டிலில் ஒரு பெரிய வஞ்சர மீன் வந்துருக்கு பாருங்கள். நல்லா ஒரு 2 கிலோ சைஸு, செம்மையாக இருக்குது பாருங்கள். எல்லா மீனுமே வந்து அதிகபட்சமாக இப்படி தான் தெம்படுது. நல்லாயிருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி சைஸ் மீன்களை சாப்பிட்ருக்கீன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க நண்பர்களே, மீன்கள்லேயே நல்ல ஒரு ஷார்ப்பான உஷாரான ஒரு மீன் இதுன்னு சொல்லலாம். அதனோட பற்கள்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது. ஒரு மீனை கடிச்சுதுன்னா ரெண்டாக பொளந்து எடுத்துகிட்டு போயிருங்க. அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப பயங்கரமாகவும் இருக்கும். ஆனால் அதிக விலையுடைய அதிக ருசியுடைய மீனே இதுதாங்க. பாருங்க நண்பர்களே, ஏற்கனவே கொஞ்சம் நமக்கு எவ்வளோ மீன் கிடச்சிருக்குன்றத. அடுத்தது தூண்டில் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த சூற மீன்கள், அதுக்கப்புறம் வந்து கடவரான்னு சொல்லிட்டு நிறைய மீன்கள் வரும். ஆனால் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா வஞ்சிர மீன் தாங்க வருது பாருங்கள். திருப்பி நமக்கு இன்னொரு வஞ்சிர மீன் கிடச்சிருக்கு. ஆனால் எல்லாமே ஒரு சேம் சைஸாக வருது பார்த்தீங்களா. ஒரு சில நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா 10 கிலோ, 15 கிலோ, 25 கிலோ மீன்லாம் கூட வந்திருக்கு. ஆனால் அந்த மாதிரிலாம் வந்தால் ஒரே லக்கு தான். சரி, இப்போதைக்கு எல்லாமே மீடியமான சைஸாக தான் இருக்குது, பரவாயில்ல. ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வரலாறு காணாத அளவுக்கு நம்ம ஊரில் இந்த வஞ்சிர மீன் வந்து 1000 ரூபாய் போகுதுன்னா பார்த்துங்களேன் ஒரு கிலோ. உங்கள் ஊரில் இந்த மாதிரியான வஞ்சிர மீன்கள் எவ்வளோ ரேட்டாக விற்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா வந்து நம்ம தூண்டில் அதிகபட்சமாகவே பார்த்தீங்கன்னா வந்து வஞ்சிர மீன்கள் மட்டும்தான் வந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி நமக்கு சரியான பாடுன்னு நினைக்கிறேன். பாருங்க நண்பர்களே, ஒவ்வொரு தூண்டிலையும் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மீன்கள் கிடச்சிட்டே இருக்குது. நிறைய பேர் இந்த மாதிரி மீன்களோட பேர் வந்து மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. அதாவது தெற்கு சைடெலாம் பார்த்தீங்கன்னா இந்த மீனை வந்து நெய் மீன், அதுக்கப்புறம் சீலா அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஊரில் இதுக்கு ஒரே பேர் தாங்க, வஞ்சிரம் இல்லைனா மாவுளாசின்னு சொல்லுவோம்.
இந்த தூண்டிலில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து எப்பவுமே வந்து முள்ளை எடுத்து அடிக்கிட்டே வருவாங்க. ஒருத்தர் வந்து மெயின் பண்ணு பற்றுவாங்க, இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா அரி பற்றுவாங்க. அந்த அரி பண்ணில் இருக்க ஒவ்வொரு தூண்டிலையும் எடுத்துகிட்டு வந்து இப்போ அந்த போயெல்லாம் நம்ம அடுக்குவோம். அதை பக்காவாக அடுக்கி வச்சா மட்டும்தான் நம்ம இன்னொரு டைம் இறக்கும் போது பக்காவாக ஈஸியாக இருக்கும். இல்லைன்னு வச்சிங்களேன் ரொம்ப சிக்கலாகிடும். அதுபோல் வந்து கொஞ்சம் தூரத்துக்கு சுத்தமாக மீனே வராமல் வந்திருக்கு பாருங்கள். எல்லா தூண்டிலுமே மீன் கிடைக்காது. பாருங்க நண்பர்களே, தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்த தூண்டிலில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து ஒவ்வொரு தூண்டிலுமே மீனே வரல. நம்மளும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம், ஒன்றுமே கிடைக்கவே இல்லை பாருங்கள். ஆனால் அடுத்த தூண்டிலில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சைஸில் சூற மீன் ஒன்று வந்துட்டுருக்கு பாருங்கள். இது போல் தாங்க ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மீன் வரும், ஒரு சில தூண்டில் சுத்தமாக மீன் வராது. இப்போ நம்ம 1000 தூண்டில் போட்டதில் கிட்டத்தட்ட ஒரு 30 தூண்டில் தான் மீன் கிடச்சிருக்கு. ஆனால் 30 தூண்டில் கிடச்ச மீனுமே வந்து பரவாயில்ல, நல்ல நல்ல மீனாக தான் கிடச்சிருக்கு. ஏன்னா எல்லாமே அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா வஞ்சர மீன் இருக்கிறதுனால இது எல்லாமே நம்மகிட்ட இருக்க மீன் எல்லாமே சேர்ந்து ஒரு 50 கிலோ வரும்னு வச்சுக்கோங்களேன். இது பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா 50,000 ரூபா விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 50,000 ரூபா சேல்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல ஒரு வருமானம் கிடச்சிருக்கு. ஆனால் இதே டைமில் இதே நம்ம இன்னொரு நாளும் வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்தில் ஒரு ரூபா கூட மிஞ்சாது. நம்ம எடுத்துகிட்டு வந்த 10,000 ரூபாயும் தண்ணியில் தான் விட்டு போகணும். ஏன்னா ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மீன் ஆகிடும், இல்லை 2 மீன் ஆகிடும், சுத்தமாக அந்த ஒரு மீன் கூட வராது. அந்த மாதிரி நிறைய நடந்திருக்குன்னா பார்த்துங்களேன். இன்றைக்கி ஏதோ நமக்கு லக் இருந்திருக்கு, மீன் வந்து நம்ம தூண்டில் பக்கம் நிறைய வந்திருக்கு, அதனால் வந்து இன்றைக்கி கொஞ்சம் மீன் மாட்டிக்கிச்சு. ஆனால் எல்லா டைமும் இதே மாதிரி கிடைக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா இதே போல் நம்ம கிடைச்சிருந்துச்சுன்னு வச்சிங்களேன், இந்த உலகத்தில் எங்களை விட ஒரு பெரிய பணக்காரங்க யாருமே இருக்க மாட்டாங்க. பாருங்க நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம பிடிச்ச மீன்கள்லாம் பாருங்கள், எல்லாமே பக்காவான ஃப்ரெஷ்ஷான வஞ்சிர மீன்கள். நம்ம நைட்டு 1 மணிக்கு போயிட்டு பார்த்திங்கன்னா வண்டி வெயிட் பண்ணோம். அந்த வண்டியில் எல்லாத்தையுமே ஏற்றி நம்ம அனுப்பிச்சிட வேண்டியதான். இது கூடவே சார்ந்தோன்னா ஒரு பெரிய கடவாரம் ஒன்று இருக்குது. யாரெல்லாம் வஞ்சிர மீன்களை ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க? யாருக்கெல்லாம் இந்த மீனை ரொம்ப பிடிக்கும்? உங்கள் ஊரில் இந்த மீனோட விலை என்ன ரேட்டு போகுதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம ஊரில் வரலாறு காணாத அளவுக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து 1050 ரூபா ரேட்டுக்கு எடுத்தாங்க.